ஸோ ரெண்டாவது விஷயத்துக்கு போவோம். ரைட், கொஞ்சம் குயிக்காக பார்ப்போம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா direct ஆப்ஜெக்ட், நேரடி செயற்படு பொருள். ஒரு சென்டென்ஸில் வந்து நேரடியாக செயற்படு பொருளாக வந்து என்ன வரும்னு சொன்னால் Nouns வரும். நேரடியாக செயற்படு பொருளாக ஒரு சென்டென்ஸில் Nouns தான் வரும். Nouns அப்போ ரெண்டு விஷயங்கள், ஒரு சென்டென்ஸில் ரெண்டு விஷயங்கள் நவுன்ஸாக தான் இருக்கும். என்னென்ன இருக்கும்? ஒன்று சப்ஜெக்டாக இருக்கும், அடுத்தது வந்து ஆப்ஜெக்டாக இருக்கும். இந்த ரெண்டுமே என்னவா வரும்? நவுன்ஸாக தான் வரும். அதால நான் சொன்னால் Nouns இல்லாமல் ஒரு சென்டென்ஸை நாங்கள் சரியான முறையில் அமைக்க முடியாது. ரைட், Nouns இல்லை என்று சொல்லாலும் அந்த Nouns எப்படி இருக்கும்னு சொன்னால் மறைமுகமாக இருக்கிறதாகத்தான் ஒரு சென்டென்ஸ் இருக்கும். ஆகவே நாங்கள் அடுத்த விஷயம் direct ஆப்ஜெக்டாக வார Nouns, அது தொடர்பாக பார்ப்போம். Right, nouns can function as a direct object. Right, பெயர்ச்சொற்கள் நேரடி செயற்படு பொருளாக செயல்படலாம். இவை வினைச்சொல்லின் செயலை நேரடியாக பெறுகின்றன. அதாவது வினைச்சொல்லின் விவரிப்பை நேரடியாக செய்யுது. என்னது இந்த direct ஆப்ஜெக்ட்? எக்ஸாம்பிள் ஒன்று பார்ப்போம். Viliyazhagi reads a book. Viliyazhagi reads a book. Viliyazhagi ஒரு புத்தகம் படிக்கின்றாள். இங்கே என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் விழியழகி, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். சப்ஜெக்ட் வந்து என்னவா வந்திருக்குதுன்னு சொன்னால் ஒரு பெயர் சொல்ல வந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ப் ரீட்ஸ்ன்ற வேர்ப், எ புக் ஒரு புத்தகம். விழியழகி ரீட்ஸ் அ புக். விழியழகி என்ன செய்கின்றாள்? புத்தகம் வாசிக்கின்றாள். ஒரு புத்தகம் வாசிக்கின்றாள். புத்தகம் is the object of the sentence. அப்போ புத்தகம் தான் இந்த சென்டென்ஸினுடைய ஆப்ஜெக்டாக இருக்குது. அப்போ நாங்கள் சொன்னாங்க direct ஆப்ஜெக்ட், நேரடியான ஆப்ஜெக்டாக வரதான் பார்க்குறோம். அப்போ விழியழகி என்ன செய்கிறாள்? புத்தகம் வாசிக்கின்றாள். ஸோ விழியழகி ஒரு புத்தகம் வாசிக்கின்றாள். புத்தகம், விழியழகி என்ன செய்கின்றாள்? வாசிக்கின்றாள். என்ன வாசிக்கின்றாள்? புத்தகம். ஸோ புத்தகம் is the object of the sentence. Right, புத்தகம்ன்றது என்ன? ஒரு நவுன். ஆகவே direct ஆப்ஜெக்டாகவும் இந்த Nouns தான் வரும் ஒரு சென்டென்ஸில். ரைட், நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளை பார்த்தோம்னு சொன்னால் Kohilan sent a letter. Kohilan sent a letter. Kohilan sent a letter. Kohilan ஒரு கடிதம் அனுப்பினார். Kohilan sent a letter. Kohilan ஒரு கடிதம் அனுப்பினார். ஸோ கோகிலன் என்ன செய்தார்? அனுப்பினார். என்ன அனுப்பினார்? ஒரு லெட்டர். ஸோ லெட்டர் என்றது நவுன். இங்கே லெட்டர் தான் ஆப்ஜெக்டா வந்திருக்குது, direct ஆப்ஜெக்ட் நேரடியாக வந்திருக்குது. கோகிலன் அனுப்பினது ஒரு கடிதம். கடிதம்ன்றது ஆப்ஜெக்டாக வந்திருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா ப்ரிப்பேர்ஸ் மில்க் டீ. அம்மா ப்ரிப்பேர்ஸ் மில்க் டீ. அம்மா அதாவது பால் தேநீர் தயாரிக்கின்றார். அம்மா பால் தேநீர் தயாரிக்கின்றார். அப்ப இங்கே அம்மான்றது சப்ஜெக்ட். அம்மா என்ன செய்யறா? தயாரிக்கின்றா. என்ன தயாரிக்கின்றான்னு சொன்னா milk tea. So milk tea தான் இங்கே ஆப்ஜெக்ட், direct ஆப்ஜெக்டா இந்த மில்க் டீ என்றது வந்திருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா I study English. நான் ஆங்கிலம் கற்கின்றேன். நான் கற்கின்றேன். என்ன கற்கின்றேன்? ஆங்கிலம். ஸோ English இங்கே வந்து ஆப்ஜெக்டாக வந்திருக்கு, direct ஆப்ஜெக்டாக வந்திருக்கு. வேற ஒரு விஷயங்களும் இல்லை, நேரடியாக அந்த சப்ஜெக்ட் என்ன வினையை செய்தோ அந்த வினைக்கு தொடர்பானது இந்த இங்கிலீஷ்ன்றது. அதாவது ஐ நான், ஸ்டடி என்ற நான் படிக்கின்றேன். என்ன படிக்கின்றேன்னா டக்குண்டு வரும் இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ்ன்றது டிரெக்ட் ஆப்ஜெக்டாக இருக்குது. So next example, Sellamma invited Kanagan. Sellamma invited Kanagan. Sellamma invited Kanagan. Sellamma, so subject என்ன செய்கிறா? இன்வைட்டட், அழைத்தார். யாரை அழைத்தார்? கானகனை. அப்போ இங்கே கானகன் நவுன், ஸோ ஆப்ஜெக்டாக வந்து இருக்குது. செல்லம்மா கானகனை அழைத்தார். செல்லம்மா என்ன செய்தார்? அழைத்தார். யாரை அழைத்தார்? கானகனை. ஸோ கானகன் வந்து டிரெக்ட் ஆப்ஜெக்டாக இருக்குது, அது ஒரு நவுன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பருதிகன் ஏட் பிட்டு. பருதிகன் ஏட் பிட்டு. ஸோ பிட்டுன்றது ஒரு உணவு, தமிழர்கள்ன்ற ஒரு உணவாக இருக்குது. ஸோ பருதிகன் ஏட் பிட்டு. ஸோ யார் சாப்பிட்டது? பருதிகன். பருதிகன் என்ன சாப்பிட்டார்? பிட்டு சாப்பிட்டார். ஸோ நேரடி ஆப்ஜெக்டாக இருக்குது இந்த பிட்டு. Right. So next example, Kuzhali loves music. குழலிக்கு music என்றால் விருப்பம். குழலி லவ்ஸ் மியூசிக். குழலிக்கு மியூசிக் என்றால் இசை என்றால் விருப்பம். யாருக்கு விருப்பம்? குழலிக்கு. என்ன விருப்பம்? Music. So music is the direct object in this sentence. Right. Music is a nouns. Music is a noun. ஏன்னா மியூசிக்ன்றது நவுன். ஸோ இந்த நவுன் வந்து டிரெக்ட் ஆப்ஜெக்டாக வந்திருக்குது. ஸோ அடுத்த பார்ப்போம். Kaveri watched film. Kaveri watched film. Kaveri படம் பார்த்தாள். ஸோ காவேரி என்றது சப்ஜெக்ட். காவேரி என்ன செய்தால்? படம் பார்த்தார். ஸோ காவேரி என்ன செய்தார்? பார்த்தார். என்ன பார்த்தார்? ஃபில்ம். ஸோ ஃபில்ம் வந்து இங்கே டிரெக்ட் ஆப்ஜெக்டாக வந்திருக்கு, நேரடியான செயற்படு பொருளாக வந்திருக்குது ஃபில்ம். ரைட். ஸோ லாஸ்ட் எக்ஸாம்பிளை பாருங்க. அக்கா மேட் கூழ். கூழ், கூழ் இஸ் ஒரு உணவு. ஸோ தமிழர்கள ஒரு நல்ல சுவையான உணவு தான் இந்த கூழ் என்று சொல்கிறது. அதில் நிறைய வகைகள் இருக்குது. ஸோ அதை பற்றி பிறகு நாங்கள் கதைப்போம். ஸோ அக்கா மேட் கூழ். அக்கா மேட் கூழ். அக்கா கூழ் தயாரித்தார். ஸோ யார் தயாரித்தது? அக்கா. அக்கான்றது சப்ஜெக்ட். அக்கா என்ன செய்தவா? தயாரித்தவா. என்னத்தை தயாரித்தவா? கூழை தயாரித்தார், கூழை சமைத்தார். ஸோ கூழ் இங்கே டிரெக்ட் ஆப்ஜெக்டாக வந்திருக்குது. கூழ்ன்றது ஒரு நவுன். ஸோ கூழ் வந்து டிரெக்ட் ஆப்ஜெக்டாக இதில் வந்திருக்குது. ஸோ அடுத்த விஷயம் நாங்கள் பார்ப்போம். ஸோ இவ்வளோ தான் இந்த டிரெக்ட் ஆப்ஜெக்டாக வாரதை நீங்கள் சிம்பிளாக விளங்கிக்கொள்ளலாம். இதில் இருக்கிற எக்ஸாம்பிள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதை நீங்கள் க்ளீனாக விளங்கிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த உதாரணங்களில் இருந்து நீங்கள் ஈஸியாக விளங்கி கொண்டிருப்பீங்க இந்த நேரடி ஆப்ஜெக்ட் வந்து ஒரு சென்டென்ஸில் எப்படி வரும்னு சொல்லி. இந்த எக்ஸாம்பிள்ஸில் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரியான சென்டென்சஸை நீங்கள் உருவாக்கலாம். அதே நேரம் ஆப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் சென்டென்ஸில் எப்படி பயன்படுத்துகிறேன்னு சொல்லியும் பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் இதில் பார்த்த விஷயங்கள் என்னன்னு சொன்னால், நேரடி செயற்படு பொருள் என்பது ஒரு வாக்கியத்தில் செயற்படு வினையின் செயலை பெறும் இலக்கண கூறாய் இருக்கு. நேரடி செயற்படு பொருள் என்பது ஒரு வாக்கியத்தில் செயல்படு வினையின் செயலை பெறுகின்ற ஒரு இலக்கண கூறாக இது இருக்கும். அப்போ ഇതിൻ്റെ செயற்பாடு என்னன்னு சொன்னால் இது வினையின் செயலை பெறும், அதாவது வினையினுடைய செயலை பெறுகின்றதாக இருக்கும். அதே மாதிரி இதை எப்படி நாங்கள் இனங்காண்றது, ஒரு ஆப்ஜெக்டை ஒரு சென்டென்ஸில் இருந்து எப்படி நாங்கள் இனங்காண்றது, எப்படி இனங்காணலாம்னு சொன்னால், அதாவது எழுவாய்க்கு பின்னுக்கு நீங்கள் அந்த அதில் வந்த சென்டென்ஸில் வந்த எழுவாய்க்கு பின்னுக்கு வட்டுன்ற வேர்டை போட்டிங்கண்டா, என்ன என்ற ஒரு கேள்வியை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த கேள்வியின் ஊடாக வார ஆன்சர் தான் അതിൻ്റെ ஒப்ஜெக்டாக இருக்கும். வட்டுன்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் ஸோ அந்த கேள்விக்கு வார ஆன்சர் தான் அந்த சென்டென்ஸின் ஆப்ஜெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கலாம். ஹூம், ஹூம் என்றா யாரை. ஸோ யாரை என்ற கேள்வியை கேட்டாலும் அதுக்கு வர ஆன்சரும் அந்த சென்டென்ஸினுடைய ஆப்ஜெக்டாக தான் இருக்கும். ரைட், ரெண்டு கேள்விகளை கேட்டு நாங்கள் இந்த சென்டென்ஸில் இருக்கிற ஆப்ஜெக்ட் என்னன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னு கேட்கலாம்னு சொன்னால் வட் என்ற கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் வட்டண்டா என்ன என்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்கு வர ஆன்சராக இருக்கும். அல்லது யாரை, ஹூம் என்ற கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு வர ஆன்சரும் இந்த சென்டென்ஸில் இருக்கிற ஆப்ஜெக்டை உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி தரும். அடுத்தது இது எங்கே வருமானு சொன்னால் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குமென்ற ஒரு சென்டென்ஸில் பொதுவாக வாக்கியத்தின் வினைச்சொல்லுக்கு பின்னுக்கு வரும். ரைட், பொதுவாகவே வாக்கியத்தினுடைய வினைச்சொல்லுக்கு அடுத்ததாக வந்து இந்த ஆப்ஜெக்ட் வந்து இடம்பெற்றிருக்கும். ரைட், அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ഇതിൻ്റെ சொல் வகை என்னவா இருக்கும், பெயர்ச்சொல்லாக இருக்கும் அல்லது பிரதி பெயர்ச்சொல்லாகவும் இருக்கும். ரைட், பெயர்ச்சொல்லாக இருக்கும் அல்லது பிரதி பெயர்ச்சொல்லாக இருக்கும். நாங்கள் இந்த பெயர்ச்சொற்கள் தொடர்பாக மட்டும் இதில் பார்த்து கொண்டு போகிறபடியே நான் பெயர்ச்சொற்கள் சம்பந்தமாக கதைக்கையில் நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் இந்த தொடர்ச்சியான காணொலிகளில் அது தொடர்பாக கதைப்போம். ஸோ பெயர்ச்சொற்கள்லாம் இந்த ஆப்ஜெக்டாக வரும். அதோட பெயர்ச்சொற்கள் மாத்திரமில்லை, பிரதி பெயர்ச்சொற்களும் வரும். அதை விட பெயர்ச்சொற்கள் சொற்றொடர்கள், பெயர்ச்சொற்றொடர்களும் ஆப்ஜெக்டாக வாரக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ரைட், அதே மாதிரி ஒரு ஆப்ஜெக்டின் இம்பார்ட்டன்ட் என்ன ஒரு சென்டென்ஸில் அதை வந்து செயல்படு வினையின் பொருளை முழுமையாக்கும். ஒரு சென்டென்ஸில் வந்து ஒரு செயல் வந்திருக்கும், வேர்ப் ஒன்று வந்திருக்கும். அந்த வேர்ப் சொல்கிற வினையை முழுமையாக்குறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வந்து இருக்கணும். ஆப்ஜெக்ட் இல்லைன்னு சொன்னால் அந்த சென்டென்ஸ் என்ன செய்யாதன்றா ஒரு கம்ப்ளீட் ஆகாத சென்டென்ஸாக வந்து இருக்கும். ரைட், ஸோ இதான் விஷயம். நாங்கள் நிறைய விஷயம் பார்த்துருக்கிறோம் இந்த direct object தொடர்பாக. ஆகவே உங்களுக்கு நாங்கள் பார்க்குற இந்த கிராமர் கோர்ஸில் இந்த கிளாஸில் இந்த வீடியோவில் நான் பார்த்த விஷயம் direct object தொடர்பான விஷயங்கள், ஒரு முழுமையான காணொளி இது. ஸோ அடுத்த காணொளியில் நாங்கள் ഇതിൻ്റെ தொடர்ச்சியான பகுதி, அதாவது ஒரு சென்டென்ஸில் Nouns வந்து எப்படி செயற்படும் என்றதில் அடுத்து இருக்கிற விஷயம் மூன்றாவது விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். ஸோ இந்த காணொலியில் நாங்கள் direct ஆப்ஜெக்ட் தொடர்பான எல்லா விஷயங்களையும் தரவாக பார்த்திருக்கிறோம். இந்த காணொலியின் ஊடாக நீங்கள் இந்த direct ஆப்ஜெக்ட் தொடர்பான விஷயங்களை தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த English grammar course தொடர்பான தொடர்ச்சியான காணொலிகளை நான் பதிவேற்றி கொண்டு வரேன். அதில் அடுத்த விஷயம், நாங்கள் அடுத்த காணொலியில் பார்க்க இருக்கிற விஷயம் இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், அதாவது மறைமுக செயற்படு பொருட்கள் தொடர்பான இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் தொடர்பான விஷயங்களை அடுத்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஆகவே இந்த காணொலியை இதோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். புதியவர்கள் இந்த காணொலிகளை தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொன்னால் என்னுடைய SWE Smart Way English சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா நான் பதிவிடுகின்ற எல்லா காணொலிகளும் நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். அதனூடாக என்னுடைய காணொலிகளை பார்த்து நீங்கள் English grammar தொடர்பான எல்லா நாலேஜையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதோடு இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.